இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, வருகின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் அதிகம் உள்ள ராசி. அவங்களுக்கு தற்போது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசியில் பயிற்சி ஆகிறதுனால நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி தோஷம் ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் அவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சூரியன் சனிக்கு பகை உறவு என்பதனால வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். கோபதாபங்கள் அதிகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக எல்லோருக்கும் அஷ்டம சனி பாதிப்பு ஒரே மாதிரி இருக்காது, வேறுபட்ட மாதிரி இருக்கும். ராசிக்கு தக்கபடியாக மாறுபடும் போது இந்த சனி சிம்ம ராசிக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொருத்தருடைய தசை புத்தி அவங்களுடைய கிரக நிலையை பார்த்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் இது பொதுவான பலன்கள் தான். நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஜோதிடத்தில் சனி கிரகம் செய்யக்கூடிய கர்மங்களை பொறுத்து அவங்களுக்கு நன்மையும் தீமையும் சனி பகவான் கிரகமாக அதாவது அவங்களுக்கு பாதிப்பை வழங்க இருக்கிறார். சனி கிரகம் என்பது எந்த ராசிக்கு எட்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறதோ அது அந்த ராசிக்கு அஷ்டம சனி என அழைக்கப்படுது. ஒவ்வொருவருடைய செய்கிற பாவங்களுக்கு ஏற்ப சனி பகவானால் நிறைய நன்மைகளும் நிறைய தீமைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சியின் மூலயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி கிரகம் மீன ராசியில் பயிற்சியாக இருக்கிறார். மீனத்தை நம்மளுடைய சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் மீன ராசி என்பதனால இந்த பயிற்சியால் சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கு. அதே நேரம் இரண்டரை ஆண்டு காலமாக அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் அதிலிருந்து விடுபட போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா, ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க, ஹோட்டல் தொழில் செய்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்க, மொத்த வியாபாரம் செய்கிறவங்க, விவசாயம் துறையில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பாதிப்புகள், நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். புதிய தொழில் தொடங்குவது, புதிதாக முதலீடு செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். குறிப்பாக கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். இதனால் ஒரு விதமான குழப்பம், விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் நேரம் தவறி உணவு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குறிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மூட்டு வலி, தலைவலி, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு மன ரீதியாக மன அழுத்தம், மனக்கவலை, மன சோர்வு இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு தூக்கமின்மை, உணவு செரிமானம் போன்ற கோளாறுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க காரைக்காலில் இருக்கிற திருநள்ளாறு தர்ப்பணேஸ்வரரை போய் வழிபட்டுடுவாங்க. சனி பகவானை வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். அதனால் நீங்கள் சனி பகவானை போய் வழிபட்டுடுவாங்க. அங்கே தர்ப்பணேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அப்படி போக முடியாத இருக்கிறவங்க தினமுமே இருபத்தி ஒரு முறை சனி பகவானுடைய காயத்ரி மந்திரங்களை ஜெபித்து பாருங்க. அதே மாதிரி அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று தானம் செஞ்சுட்டு வாங்க. எள் தானம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் தரும். ஏழை எளியவருக்கு உணவு தானமோ அல்லது உடை தானமோ வழங்குங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். நேர்மறையான சிந்தனைகள் அதிகரிக்கும். நாங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தினமுமே செய்கிறது இன்னும் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நேர்மறை சிந்தனை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி எதிர்மறையான சிந்தனைகளை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. மன அமைதி பெறத்துக்கு யோகா, தியான பயிற்சி இதெல்லாம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த அஷ்டம காலத்தில் சிம்மராசி அன்பர்கள் எதிலெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, எந்த முடிவுமே அவசரப்பட்டு இந்த டைம் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து இப்போ முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. யாரையுமே முழுமையாக நம்பாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது முக்கிய பொறுப்பு கொடுத்தாங்கன்னா அதை நீங்களே முன்னு அந்த முக்கிய பொறுப்புகள்லாம் நிறைவேற்றுறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி ஏதாவது ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்பி ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் சட்டப்பூர்வமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தை யாராவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தோணுனாங்களா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளும் பிரச்சனைகளும் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது, இருந்தாலும் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. நேர்மறையான எண்ணங்களை அதிகம் வ வளர்த்துக்கோங்க. எதிர்மறையான எண்ணங்களை கொஞ்சம் பிரச்சனைகளும் வரும். இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். நம்ம இதை செஞ்சோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் வருமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் சிந்திக்கிற விஷயமா இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கு. பொறுமையாக இருக்கிறது, நேர்மறையாக சிந்திக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நேர்மறையான சிந்தனை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் நான் ரொம்ப யோகமான நாட்களாகவும் நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய நாட்களாகவும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நெகட்டிவாக எடுத்துக்காமல் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. பொதுவாகவே அஷ்டம சனி என்பதனால நிறைய மாற்றங்கள் வரும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகங்களை வைத்து கணிக்கும் போது தான் அது கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும். அதனால் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில், வியாபாரத்தில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். அதே மாதிரி அஷ்டம சனியால் தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சல், உறவுங்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனை, பண விரயம், பணம் வர்றதுல சின்ன சின்ன தடைகள், வீணா அலக்களிப்பு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் மரியாதை இல்லாத மாதிரி பேசிடுவாங்க. அது உங்களுக்கு மனதை ரொம்ப பாதிக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாம் தோணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிதாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த முயற்சியெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதே மாதிரி திருமண வரன் தேடுறவங்களுக்கும் கூட இந்த டைமு வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. திருமணத்திற்காக காத்துட்ருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையாமல் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மனதளவில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் அமைந்துடும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அஷ்டம சனி காலத்தில் சிம்ம ராசிக்காரங்க மனம் பக்குவப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாடு வெளியில் செல்வதற்கு இது சரியான நேரம் அப்படின்னே சொல்லலாம். பிரிந்து
குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாட்டில் வியாபாரம் செய்கிறது, வெளிநாட்டு கல்விக்காக வெளியில் செல்வது, இந்த முயற்சி எல்லாமே நல்ல ஒரு அருமையான காலகட்டமாக இது அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக இந்த சிம்மராசி என்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களால் முடிந்தால் ஒரு முறை காரைக்கால் திருநள்ளாறுக்கு சென்று தர்பணேஸ்வரர் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.